கல்யாண வாழ்க்கையில் நீங்கள் செய்யவே கூடாத 7 பிரச்சனைகளை சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் எப்படியாச்சும் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. First of all, hiding a financial information. அதாவது யார்கிட்டாச்சும் கடன் வாங்குறது, சீக்ரெட்டாக அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறது, கணவனோ இல்லைன்னா மனைவியோ லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாமல் இருந்துக்கிறது, இந்த மாதிரிலாம் serious issue of trust and stability within the marriage. செகண்டாக வர்றது எமோஷ்னல் அஃபேர்ஸ். ஃபிசிக்கல் relationship இல்லாட்டினா கூட மனதளவில் மற்றொரு பெண்ணையோ ஆணையோ கல்யாணத்துக்கு அப்புறம் காதலிச்சுக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிற எமோஷ்னல் அஃபேர்ஸ் போதும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஃபிசிக்கல் இன்டிமேசியை டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு. மூன்றாவதாக வருவது சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ். யாராவது குடிப்பழக்கம், போதை, புகையிலை, போதை ஊசி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அடிக்டாக இருந்தாங்கன்னா அதுவே போதும் குடும்பத்திலிருந்து அவங்கள தனிமைப்படுத்தி ஒரு வாழ்க்கையை சின்னபின்னப்படுத்துறதுக்கு. Fourth, manipulative lives. உங்களுக்கு சாதகமாக ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுக்காக உங்கள் பார்ட்னரை கேஸ்லைட்டிங் பண்ணியோ மேனிப்புலேட்டிங் பண்ணியோ இன்டென்ஷனலி ட்ரூத்துக்கு அகைன்ஸ்டாக மிஸ்லீடிங் பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக அமைஞ்சிரும். ஃபிஃப்த்து, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நடந்த மிக மிக முக்கியமான சில விஷயங்களை உங்கள் பார்ட்னர் கிட்டேருந்து மறைக்கிறது தப்பு. எக்ஸாம்பிளாக நீங்கள் ஆல்ரெடி ஒரு கடன் வாங்கியிருக்கலாம், அப்படி இல்லைனா உங்களுக்கு முன்னாடியே ஒரு கல்யாணமும் நடந்திருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்கள் பார்ட்னர்கிட்ட மறைச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்கள் life ஐயே டிஸ்ட்ராய் பண்ணிடும். Sixth, health issues. உங்கள் life இல் ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுன்னா அதை உங்கள் பார்ட்னர் கிட்ட மறைக்கிறதோ, அப்படி இல்லைன்னா அதுக்கு இம்மிடியட் மெடிக்கல் அட்டென்ஷன் எடுக்காமல் இருந்தாலோ அது உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் family க்கே ஒரு சீரியஸ் த்ரெட்டாக வந்து பின்னாடி அமைஞ்சிரும். Seventh, career and personal ambition. நிறைய பேர் தன்னோட family க்காக தான் உழைக்கிறாங்க, தன்னோட family க்காக தான் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பார்ட்னர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணவே மாட்டாங்க. உங்களோட career aspiration, job related issues, personal goals இது எல்லாமே உங்கள் life இல் டென்ஷன் தர விஷயம். இந்த டென்ஷன் தர விஷயத்த உங்கள் life பார்ட்னர்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலன்னா உங்கள் life ஏ ஒரு டென்ஷனாக மாறிடும். உங்கள் வாழ்க்கையில் இந்த ப்ராப்ளம் எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காச்சும் இந்த ப்ராப்ளம் இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை டேக் பண்ணிவிட்டு அவங்கள நல்வழிப்படுத்துங்க.